மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் வாழ்க்கையின் பல்வேறு தளங்களில் ஆழமான மாற்றங்களையும் சிந்தனை தெளிவையும் அனுபவத்தின் மூலம் முதிர்ச்சியையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. கடந்த சில காலமாக உங்களுக்குள் இருந்த மன அழுத்தம், ஏன் இப்படியே நடக்கிறது என்ற கேள்விகள், வாழ்க்கை ஓட்டத்தில் தடைபடுவது போன்ற உணர்வுகள் இன்று மெதுவாக குறையத் தொடங்கும். காலையில் எழுந்ததிலிருந்தே ஒரு விதமான பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் இது எதிர்காலத்தில் என்ன பலன் தரும் என்ற சிந்தனை ஆழமாக இருக்கும். அவசரமான முடிவுகளை எடுப்பதை விட நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் உங்களை வழிநடத்தும் நாளாக இது அமையும். வேலை செய்பவர்களுக்கு இந்த நாள் மிக முக்கியமான நாளாக இருக்கலாம். குறிப்பாக நிரந்தர வேலைக்கு செல்வோர், அரசு அல்லது தனியார் துறையில் இருப்போர், மேலதிகாரிகளின் பார்வையில் இன்று நீங்கள் முக்கிய இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. உங்கள் வேலைக்கான அணுகுமுறை, நேரத்தை மதிக்கும் பழக்கம், சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் ஆகியவை வெளிப்படையாக தெரியும். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த உழைப்புகள் இன்று சிறிய பலனாகவாவது திரும்ப கிடைக்கத் தொடங்கும். சிலருக்கு பதவி உயர்வு குறித்து பேச்சு எழலாம் அல்லது கூடுதல் பொறுப்பு வழங்கப்படலாம். ஆரம்பத்தில் அது சுமையாக தோன்றினாலும் நீண்ட காலத்திலே அது உங்கள் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும். வேலையிடத்தில் சக ஊழியர்களுடன் வாக்குவாதம் அல்லது போட்டி மனப்பான்மை ஏற்படலாம். ஆனால் இன்று நீங்கள் சற்றே அமைதியாகவும் நிதானமாகவும் நடந்து கொண்டால் அந்த போட்டியே பின்னர் உங்கள் திறமையை வெளிக்கொணரும் காரணமாக மாறும். தொழில் செய்பவர்களுக்கு இன்று திட்டமிடல் மிக முக்கியம். புதிய முதலீடு, புதிய ஒப்பந்தம் அல்லது தொழிலை விரிவாக்குவது போன்ற எண்ணங்கள் மனதில் வரலாம். ஆனால் உடனடியாக பெரிய முடிவுகளை எடுக்காமல் அனுபவமுள்ளவர்களின் ஆலோசனையை கேட்பது நல்லது. இன்று நீங்கள் எடுக்கும் சிறிய தீர்மானங்களே வருங்காலத்தில் பெரிய லாபத்தையோ பெரிய இழப்பையோ உருவாக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக கட்டிடம், உலோகம், இயந்திரம், தொழில்நுட்பம், பாதுகாப்பு சேவைகள் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இன்று சாதகமான முன்னேற்றம் காணப்படும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கையை உருவாக்கும் விதத்தில் நடந்து கொண்டால் நீண்டகால உறவுகள் உருவாகும். இன்று கிடைக்கும் லாபம் மிக அதிகமாக இல்லாவிட்டாலும் அது நிலையான வளர்ச்சிக்கான அறிகுறியாக இருக்கும். பண விஷயங்களில் இன்றைக்கு எச்சரிக்கையும் விவேகமும் அவசியம். பணவரவு இருக்கலாம், ஆனால் அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் வர வாய்ப்பு உள்ளது. குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக அல்லது வீட்டை சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படலாம். இன்று கடன் கொடுப்பது அல்லது பெரிய தொகையை யோசிக்காமல் செலவழிப்பது தவிர்க்கப்பட வேண்டும். சேமிப்பு பற்றிய சிந்தனை இன்று மனதில் வலுப்பெறும். சில மேஷ ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நினைத்து புதிய சேமிப்பு திட்டங்கள், காப்பீடு, முதலீடு போன்றவற்றை பற்றி யோசிக்கத் தொடங்குவார்கள். இந்த சிந்தனை நல்லதுதான். ஆனால் நடைமுறைப்படுத்தும் முன் முழுமையான தகவல் அவசியம்.
குடும்ப வாழ்க்கையில் இன்று கலவையான அனுபவங்கள் இருக்கலாம். வீட்டில் உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். பெற்றோர்களின் உடல்நலம் அல்லது அவர்களின் தேவைகள் குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் கடுமையான பேச்சு சிலரை புண்படுத்தவும் செய்யலாம். எனவே இன்று பேசும்போது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவது நல்லது. சகோதர சகோதரிகளுடன் உறவு சுமாராக இருக்கும். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை நீண்டகால பிரச்சனையாக மாறாது. குடும்பத்தில் ஒரு முக்கிய முடிவை எடுப்பதற்கான ஆலோசனை நடைபெறலாம். அதில் உங்கள் கருத்து முக்கியமாக கருதப்படும். திருமணமான மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் புரிதல் தேவைப்படும் நாள். உங்கள் வேலை, மன அழுத்தம் அல்லது வெளியுலக பிரச்சனைகளை வீட்டுக்குள் கொண்டு வந்து வெளிப்படுத்தாமல் சற்று அமைதியாக இருந்தால் உறவு நல்ல நிலையில் இருக்கும். வாழ்க்கை துணையின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு நடந்தால் அவர்களிடமிருந்து நல்ல ஆதரவும் அன்பும் கிடைக்கும். சிலருக்கு குழந்தைகள் தொடர்பான கவலைகள் அல்லது முடிவுகள் வரலாம். குழந்தைகளின் கல்வி, எதிர்காலம் குறித்து இன்று அதிகமாக சிந்திப்பீர்கள். அந்த சிந்தனை உங்களை பொறுப்புள்ள பெற்றோராக மாற்றும். காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இந்த நாள் சற்று சோதனையான நாளாக இருக்கலாம். உங்கள் உணர்ச்சிகளை நேரடியாக வெளிப்படுத்தும் போது எதிர்ப்பக்கம் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் தவறாக எடுத்துக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. காதலில் அவசர முடிவுகள், கோபத்தில் சொல்வது அல்லது சந்தேகத்தை வளர்த்துக் கொள்வது போன்றவை பிரச்சனைகளை உருவாக்கும். இன்று காதலில் முக்கியமானது நம்பிக்கையும் பொறுமையும். நீண்டகால உறவில் இருப்பவர்கள் எதிர்காலம் குறித்து பேசலாம். ஆனால் அதில் யதார்த்தமும் நடைமுறையும் இருக்க வேண்டும். சிலருக்கு பழைய காதல் நினைவுகள் அல்லது கடந்த கால உறவுகள் மனதில் எழலாம். அவற்றில் சிக்கிக் கொள்ளாமல் தற்போதைய வாழ்க்கையை உணர்வது நல்லது. மாணவர்களுக்கு இன்று கவனம் மற்றும் உழைப்பு இரண்டும் அவசியமான நாள். படிப்பில் சற்று சோம்பல் அல்லது கவனச்சிதறல் ஏற்படலாம். ஆனால் இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு சிறிய முயற்சியே எதிர்காலத்தில் பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இன்று திட்டமிட்டு படித்தால் நல்ல முன்னேற்றம் காணலாம். ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகளின் ஆலோசனை உங்களுக்கு பயனளிக்கும். சில மாணவர்களுக்கு எதிர்காலத்துறை தேர்வு குறித்து குழப்பம் இருக்கலாம். இன்று அந்த குழப்பம் முழுமையாக தீராது என்றாலும் ஒரு தெளிவு உருவாகத் தொடங்கும். உடல் நல ரீதியாக மேஷ ராசிக்காரர்கள் இன்று சற்று கவனம் செலுத்த வேண்டும். தலைவலி, கண் சோர்வு, இரத்த அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். நீண்ட நேரம் மொபைல், கணினி பயன்படுத்துவோர் இடையில் ஓய்வு எடுக்க வேண்டும்.
உணவு முறையில் காரம், எண்ணெய் அதிகமாக இருப்பதை குறைப்பது நல்லது. இன்றைக்கு சிறிய உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அல்லது யோகா செய்தால் மனமும் உடலும் சமநிலையடையும். மன அழுத்தம் அதிகமாக இருப்பவர்கள் தனியாக சிறிது நேரம் அமைதியாக இருப்பது அல்லது இயற்கையுடன் தொடர்பு கொள்வது நல்ல பலன் தரும். மனநிலை ரீதியாக இன்று நீங்கள் சற்று தீவிரமாக யோசிக்கும் தன்மையில் இருப்பீர்கள். வாழ்க்கையின் அர்த்தம், உங்கள் இலக்கு, நீங்கள் சென்ற பாதை சரியா தவறா என்ற சிந்தனைகள் மனதில் வரும். இது எதிர்மறை அல்ல, மாறாக உங்களை மேலும் முதிர்ச்சி அடையச் செய்யும் சிந்தனை. இன்று கோபம் விரைவாக வரலாம், ஆனால் அதே வேகத்தில் அடங்கவும் செய்யும். கோபத்தில் எடுக்கும் முடிவுகளை தவிர்த்தால் நாள் முழுவதும் அமைதியாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். ஆன்மீக ரீதியாக இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல நாள். உள்ளுக்குள் ஒரு ஈர்ப்பு, இறைவன் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். ஆலயம் செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே மனதார பிரார்த்தனை செய்வது நல்ல பலன் தரும். குறிப்பாக ஹனுமான், முருகன் அல்லது சிவனை நினைத்து தியானம் செய்தால் மன தைரியம் அதிகரிக்கும். இன்று சிறிய அளவில் தானம் செய்வது அல்லது யாருக்காவது உதவி செய்வது உங்கள் மனசாட்சியை திருப்திப்படுத்தும். அது எதிர்காலத்தில் நல்ல கர்ம பலனாக மாறும். பயணங்கள் தொடர்பாக இன்று கலவையான அனுபவங்கள் இருக்கும். வேலை அல்லது குடும்ப காரணமாக பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். பயணத்தில் சிறிய தாமதங்கள் அல்லது சிரமங்கள் இருந்தாலும் இறுதியில் பயணம் பயனுள்ளதாக முடியும். வாகனத்தில் செல்லும் போது கவனம் அவசியம். அவசரமாக ஓட்டுவது, விதிகளை மீறுவது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் வாழ்க்கையை ஒரு புதிய கோணத்தில் பார்க்கச் செய்யும் நாள். வெளிப்படையான பெரிய மாற்றங்களை விட உங்களுக்குள் நடைபெறும் மாற்றங்களே இன்று முக்கியமானவை. பொறுப்புணர்வு, நிதானம், யதார்த்த சிந்தனை ஆகியவை உங்கள் வாழ்க்கையில் இன்று முக்கிய பங்கு வகிக்கும். இந்த நாளை அமைதியாகவும் திட்டமிட்டும் பயன்படுத்திக் கொண்டால் வரும் நாட்களுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை நீங்கள் அமைத்து விடுவீர்கள்.